அனைவருக்கும் வணக்கம். இப்போ சரியாக காலமே 5:30. நாங்கள் அன்றைக்கு பூநகரி மன்னித்தலை என்ற பிரதேசத்துக்கு போக போகிறோம். அங்கே நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. அங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மனைவி இப்போ தொப்பி ஒன்று தாரா, வெயிலில் கருத்துடுவேன். அப்போ சரி வாங்கோ போய் பார்ப்போம். இப்போ சரியாக 6:30 மணி. என்னென்னா நாங்கள் நேரத்துக்கு வலிக்கிறதே வந்து வெயிலுக்காண்டி தான். இப்போவே வெயில் வந்துடுது. இன்றைக்கு வெயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ நாங்கள் சங்குப்பட்டி பாலத்துக்கு மேலே போய் கொண்டிருக்கிறேன். வெயிலாண்டா சுட்டெரிக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் A32 பாதை, பூநகரி சங்குப்பட்டி பாலத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் மன்னித்தலைக்கு உள்ளே போக போகிறோம். இந்த சங்குப்பட்டி பாலத்துலேருந்து அங்கேருந்து கிளிநொச்சி பக்கமாக ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோடனே இந்த மன்னித்தலை அந்த பாதை போகுது. இப்போ இங்கால தான் போய் பார்க்க போகிறோம். கொளுத்து தான் கூட்டி வந்தாச்சு. இன்றைக்கு போய் இருந்துட்டு இங்கே படுப்போமே, நான் நித்திரை கொண்டுட்டு வலிக்கிடுவோம். அந்த பஸ் போகணுன்னா அந்த ரோட்டால் போகவே இல்லை. மண்ணை பாருங்க ரோட்டுண்ட. ஆமாம், புழுதி. இந்த வெயிலுக்கு வந்திருக்கிறோம். இன்னும் 14 கிலோமீட்டர் போகணும் மன்னித்தலை இடத்துக்கு. இங்கே பார்த்தோம்னா இந்த ரோட்டு இப்போ ஒரு 4-5 கிலோமீட்டர் வந்தோடனே கண்டல் தாவரம் இருக்குது. ஒரு கண்டல் காடு வன திணைக்களத்தால் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, ரோட்டில் ரெண்டு பக்கமும் நல்ல அழகான தோட்டத்தில் இருக்கும். ஒரு 10 கிலோமீட்டர் வந்தோன்னா இப்படி ஒரு இடம் பெறுது பாருங்க. இங்கே பழைய வீடு ஒன்று இருக்குது. இங்கே கடற்கரைக்கு வந்துட்டோம். அங்கால பார்த்தோம்னா சங்குப்பட்டி பாலம் தெரியும். பாருங்க, பெரிய ஒரு மணல் திட்டி பார்த்துட்டோம். ஆனால் சரியாக களைச்சிட்டோம். கிளிநொச்சியும் போயிட்டு வந்தது. இப்போ ஜூஸை குடிச்சிட்டு தொடங்குவோம் என்ன, இல்லாட்டி சரி வராது. இப்போ என்னென்னா இனி லஞ்சுக்கு என்ன மாதிரின்னு தெரியல. நாங்கள் முதல் வந்து பீச்சை வந்து கடந்து வந்துட்டோம். கோமர் பீச் நேவியும் ஆமி வச்சிருக்கணும். அங்கே போனால் சாப்பாடு வசதி எல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே போனால் இருக்குமோ தெரியாது. இங்கே பழமையான ஒரு சிவன் கோவிலும் இருக்குது. 1000 வருடம் பழமையானது. அதையும் போய் பார்க்க போகிறோம். இங்கே விரைக கட்டாயம் தண்ணி கொண்டு வாங்க, இல்லாட்டி வந்து தாக்கு பிடிக்கிறாது. குடிச்சிட்டு தாங்க. Mix fruit juice.
ஏறலாமோ? செருப்பு வச்சுட்டு போகிறதுன்னு எல்லாம் போடாக்கு. செருப்பு வச்சுட்டு போவோம். இங்கே இந்த நிழலுக்கு ஹால் வைக்க ஆசையாக தான் கிடக்கு. நிறைய மரங்கள் எல்லாம் மேலே இருக்கு. இங்கே பெனையை பாருங்க, சுடுகுதோ?
சுடுவ
அவ்வளாண்டு இல்லை, இப்போதானே மத்தியானம். மினி ஐயோ சுடு. ஐயோ ஐயோ, கஜீவன் என்ன விட்டுட்டு போறார்? என்ன மாதிரி சுடுதானே? சரி, ஏறி ஏறி கொண்டிருக்கிறேன். செருப்பு போடாம தான் ஏறுறேன். என்ன காரணம் பண்ணா என்ன நோமல் செருப்பு ஆமா தேவையில்லாம ஏறிட்டோமோ? உண்மையை சுடுவது இது. ஐயோ அம்மா, கால் அவிஞ்சு போச்சு. பழகிது இந்த கொஞ்சம் தூரத்துக்கு. பேக் இருக்கு பாருங்க, யாரும் வர்ற நாவல் மேடம் காய்ச்சிருக்கோ? இப்போதான் பூக்குது நாவல். ஒரு மாதிரி ஏறி வந்தாச்சுன்னு இறங்குறதுக்கு தான் யோசிக்கிறேன். இந்த தொப்பியை காலுக்கு வச்சு கட்டி போட்டு இறங்கலாமான்னு யோசிக்கிறேன். நீங்கள் என்ன, நீங்கள் செருப்போட வந்ததில் தப்பிச்சிட்டீங்க. சுட்டதா?
சும்மா மேலால வடை சுட்டா
மேலால படம் வந்து அவிஞ்சு போச்சுக்கா.
உங்களோட கேட்காது.
நாங்கள் இதுக்கு முதல் வந்து நாங்கள் நாவல் சீசன், இப்போ வந்து சீசன் இல்லை, பூத்து கிடக்கு. மற்றது மேலே கஜு மரம் எல்லாம் இருக்குது. இதுக்கு மேலே எங்களால் ஏற முடியலை. நாங்கள் இப்போ அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். சிவன் கோயிலுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது. கஜிவன் கீழே போகிறார். இங்கே பாருங்க உயரத்தை, அங்கே அப்படியே கடற்கரை தெரியுது. சுடுவதை நானும் பெறட்டோம், அங்கே இறங்கி நில்லுங்க. ஒரு நாள் மத்தியான நேரத்தில் வந்துடாங்க. விடியப்புறம் ஒரு 8 மணி 9 மணிக்கு சூடு இருக்காது. இப்போவே 12 மணிக்கு சூடு. இப்போ யாழ்ப்பாணத்தில் சரி நான் இறங்க வலிக்கிறேன். இறங்குற சுகமாக கிடக்கு. காலை தூக்கி தூக்கி நடந்து வா. ஆமாம், ஐயோ திருப்பியும் தானே விட. இந்த மணல் திட்டிகள் தாண்டினோன்னா இங்கே பாருங்க கல் விற்பனை நிலையம் இந்த நேரம் இருக்குது. இந்த வெளிநாட்டாக்கள் வந்தால் கல்லை குடிக்க ஆசையாக இருக்கும், அதுக்காண்டி தான் சொல்கிறேன். பனை தண்ணி என்று கிடக்கு. அந்த ரெண்டு கல்லும் இருக்குது போல கிடக்கு. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டோம், கௌதாரி முனைக்கு கிட்ட வந்துட்டோம். இனி ஒரு பெரிய ஒரு கடற்கரை இருக்குது, அங்கேயும் போயிட்டு போக போகிறோம். தண்ணி குடிக்கணும் மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. சரி பார்ப்போம். இங்கெல்லாம் சின்ன சின்ன திட்டிகள் இருக்குது. இங்கே முன்பள்ளி ஒன்று இருக்குது. இதில் வீடு எல்லாம் ஆக்கள் குறைவு, இங்கே பெருசாக ஆக்கள் இல்லாமல் கிடக்கு. இப்போதான் புது கட்டடங்கள் கட்டி கொண்டு வரீங்கன்னா.
இது வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை இந்த கௌதாரி முனையில் இருக்குது. கௌதாரி முனை mannithalai mannithalai என்ற பிரதேசத்தில் இருக்குது. இங்கே பாருங்க, சுற்றி வர கண்டல் தாவரங்களும் இந்த நிலத்துக்கு நீரோட்டம் இருக்குது. முனைக்கு கிட்ட வந்தாச்சு. இந்தியாலேயும் ஒரு பெரிய மணல் திட்டி ஒன்று இருக்குது. இதுலேயும் ஏறலாம். ஒன்று ஏறி காட்டிட்டு வந்தானே. இதுல எல்லாம் முதல் வந்து ட்ரோன் ஷாட் எடுத்து நாங்கள் போன வருஷம். ஆனால் ட்ரோன் இந்த முறை பழுதா போனதில் அந்த ஷொட்டை மிஸ் பண்ண போகிறீங்க. அது வேறு லெவலாக இருக்கும். மணல் இல்லை. அப்படியே அப்படியே வந்தோம்டா இதில் ஒரு ஆக்கள் நீக்கணும் பார்ப்போம். இங்கே ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது. ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் ஒரு சிவன் கோயிலை போட்டு வந்து கடற்கரைக்கு வருவோமே. அதுதான் புதுசாக கட்டிக்கணும். இங்கே பாருங்க, பேரீச்ச மரம் இருக்குது. இந்த பேரீச்ச மரமா ஒன்று இருந்தால் காய்க்காதான், ஒன்றுக்கு மேலே இருந்தால் தான் அந்த இனச்சேர்க்கை நடக்கும், மகரந்த சேர்க்கை. இப்போ என்னென்னா இந்த சிவன் கோயில் 1000 வருடங்களுக்கு மேற்பட்ட பழமையான சோழர் காலத்து சிவன் கோவில். கிபி 10-11ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததான். இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். என்ன அதை விட இங்கே என்னென்னா புதுசாக ஒரு கோயில் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். அதுவும் சிவன் கோவிலாக தான் இருக்கும் இந்த அளவுக்கு. இது இந்த மழை காலங்களை வரணும், இதெல்லாம் தள்ளி பூத்திருக்கும். அங்கே பாருங்க பெரிய சிவலிங்கம் இருக்குது. அது இல்லை, உள்ளே போய் பார்க்க போகிறோம் நாங்கள். என்னென்னா இந்த கோயில் வந்து அழிவடைகிற நிலையில தான் இருக்குது இன்னும். இப்போ பாருங்க, இதுதான் அந்த சிவன் கோயில். நாங்கள் வரைக்கும் இஞ்சாலி பக்கம் சிவரம் இருந்த மாதிரி கிடக்கு. இப்போ ஒன்றையும் காணையில் செருப்பை கழட்டிட்டு இங்கே பாருங்க, அந்த கல் விழ போகுது, ஜெக் பண்ணி வச்சிருக்கணும். இங்கே இந்த கல் விழ போகுது, மேலான இதுவும் விழ போகுது, செக் பண்ணி வச்சிருக்கணும். இதுதான் அந்த 1000 வருஷம் பழமையான சிவன் கோயில். இந்த உட்பக்கம் இப்போ அதெல்லாம் உடையிற கட்டத்தில் தான் இருக்குது. இதுக்கு மேலே கூரை போட்டிருக்கணும். இதுக்குள்ள இது ஒரு கிணறு. இங்கே பாருங்க கிணத்துல அளவு. இங்கே ஒரு பெரிய ஒரு கோயில் ஒன்று கட்டப்பட்டு கொண்டிருக்குது. அது இங்கே ஒரு வைரர் கோயில், மணி, ஆலமரம். என்ன கவலையாக கிடக்கு, இந்த கோயில் வந்து அழிய போகிறது. அந்த காலத்தில் இப்படி கட்டி வந்து சுண்ணாம்புக்கெல்லாம் சுண்ணா சாந்து சீமெந்தெல்லாம் இல்லை. அப்பா கட்டினது இருக்கு 1000 வருஷம். இதெல்லாம் முருங்கை கல் தான்.
சோழர் ஆட்சியின் போது இங்கே கட்டப்பட்டிருக்கு. பின்னுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கோயில் சில போல இருக்கு. அப்போ இங்கே இந்த கோயில்கள் இப்போ கட்டேக்க மணல் தேவை வராது. மணல் இங்கேயே பருகி இதாண்டலாம். இங்கே வேறுங்க மணல் காடு தானே. ஆனால் இருந்தாலும் அந்த கண்டாவளை மண் பறிச்சிருக்கு நம்ம. இது பூச்சிக்கு தான் சரியாகும். இங்கால பார்த்தோம்னா ஒரு சிறுவர் பாடசாலை அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இதுக்கு பக்கத்தில் இந்த பெரிய ஒரு சிவலிங்கம் வைக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தோம்னா இந்த கோயிலுக்கான சிற்ப வேலைகள் செய்கிறார்கள். ஓ, இந்த கோயிலுக்கான சிற்பங்கள் செய்யப்பட்டு வச்சிருக்கு பாருங்க. சின்ன சின்ன செய்து வச்சிருக்கீங்க, அச்சில் அடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, சிலை ரெண்டு செய்யப்பட்டிருக்கு. சிவபெருமான் மாதவி. என்னண்டா இப்போ அடுத்ததாக பசிக்க வழி இருக்குது. இங்கே ஒரு கடைகளையும் காண இல்லை. சாப்பாடு சோறு தான் எங்களுக்கு வேணும். சோறுகள் எடுக்க முடியாத போல கிடக்கு. ஆமீன்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போக வேண்டி வர. இப்போ பீச்சுக்கும் போக போகிறோம். அதுக்கு முதல் இந்த முன்னுக்கு இருக்கிற ரங்கத்துறையை போய் பார்த்துட்டு வெயிலண்டா அப்படி வைக்காங்க. அங்கால இருக்கிற காற்றாடி கூடி சுற்றுறது தெரியாமல் இருக்குது. சுத்தவே இல்லை, காற்றே இல்லை. இப்போ இங்கே இந்த பனையை பாருங்க, எப்படி கூடலாக இருக்குண்டு. எல்லாம் பின்னி பின்னி இருக்குது. 5-6 பனை சேர்ந்து இருக்குது. இப்போ நாங்கள் இந்த இடத்துல தான் இளைப்பாற போகிறோம். இப்படி வாரம் இதில் ஒரு இறங்குதுறை, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை பாருங்க. அந்த அதில் தெரியுது, அதான் இறங்குதுறை. இங்கே மீன்கள் ஆடி ஆடி இங்கே நிறைய மீன் நிற்கிது. அப்படியே பார்த்தோம்னா அங்காளி பக்கம் யாழ்ப்பாணம் இருக்குது. இதை தாண்டி நல்ல ஒரு குளிர்ச்சி வந்ததுக்கு ஒரு ஆசையாக இருக்குது. இந்த வெயிலுக்கு தெரிஞ்சுட்டு இதில் வந்து இருக்க. நாய்க்குட்டி குளிக்க போறியா?
என்னடா தண்ணி, ஐஸ் தண்ணி, ஜூஸ், பிஸ்கெட் பண்ணிக்கிட்டு போகிறோம். என்னென்னா ஆமீன்ற இதுலேயும் சாப்பாடு புக் பண்ணினா தானே கிடைக்குமா? சரி வேறு அதை பார்ப்போம். சரி வாங்க படிக்கிறோம். சாப்பாடு இல்லாத காரணத்தை தான் இதில் வேண்டி குடிக்க வேண்டியதாக கிடக்கு. நாங்கள் அந்த பீச்சுக்கு போக போகிறோம். இதால் தான் போகிறது. சரியான மண் பாதை தான். இந்த மணல் புதைக்கிற மாதிரி கிடக்குது. விழுத்தவன் பாடுது. ஓ என்ன கொடுமையப்பா. மோட்டர் சைக்கிளாம் பாவம். நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டுட்டோம். இந்த ரோட்டில் மோட்டர் சைக்கிளில் எத்தனை நேரம் பிரட்டி நல்ல விளை விலையில மண் சுட்டுருக்குன்னு. சரி உள்ளே போவோம். இப்போ ஃபோன் வீடியோ எடுக்கக்கூடாதான், ரகசியமாக எடுப்போம். சரி என்ன கொடுமை, 600 ரூபா சார்ஜ் பண்ணி நம்ம ஒரு ஆளுக்கு 300 ரூபா. ஆனால் இது நடக்கிறதும் இந்த வெயிலால் வாரதும் தான் பெரிய கரைச்சலாக இருக்க போகுது இந்த இடத்துக்கு. முதல் முதலாக வாரீங்களே, என்ன அனுபவம் எப்படி இருக்கிறது?
பார்க்கணும்.
பார்க்கணும். இவ்வளோ நேரம் வந்தது என்ன மாதிரி இருக்கு.
வெயிலுக்கு
சரியான வெயில் இங்கே பாருங்க,
சொல்றது
சுடுகுது. சரியா மதியத்துக்கு வந்திருக்கிறோம்.
கச்சான்.
கச்சான் உண்மையாக வரக்கலாம், போட்டு விட்டாம வரப்படும். பாருங்க முன்னுக்கு வந்தோடனே வெஹிக்கிள் பார்க்கண்டு போட்டிருக்குது. இங்கே பாருங்க, கொமர் பாயிண்ட் லெஷர் பீச், ஒரு ப்ரைவேட் பீச்சுக்கு வரோம். நல்லா தான் இருக்குது பார்க்க. சாப்பாடு இருக்குன்னு சொல்கிறாங்க, போய் கேட்டு பார்ப்போம். நல்ல நல்ல இடங்கள் இருக்கேன், ஏறி வீடியோ எடுக்கலாம். சாப்பாடு சொன்னாச்சு கேண்டீனில் 1 ஹவரில் வருமா மேடம்? 1 ஹவரில் வருமா? பாருங்க உண்மையாக இடம் வந்து கொடுக்குற காசுக்கு போய்தான். ஆமிக்காரன்றதில் இப்படி க்ளீன் பண்ணி பீச்சை வடிவாக வச்சிருக்கீங்கன்னா என்ன மாதிரி இருக்குது பீச்சை. இந்த ஊஞ்சல் வேறு ஆடிக்கொண்டிருக்கிறார். நல்லா காற்றடிக்குது, கடல் காற்று. வெக்க கொஞ்சம் குறைவாக கிடக்கு. ஜூஸாக குடிக்க போகிறோம். அங்கேருந்து வேண்டி நாங்கள். இங்கே வேற எப்படி எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல சரியான குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ நான் அப்படியே படுத்துருக்கிறேன். அப்பா இந்த வெயிலுக்கு வந்ததுக்கு ஒரு உண்மையாக காசு கொடுத்தாலும் பிரியோசனமான இடம். 300 ரூபாக்கு நல்லா இருக்கு. காலை கழுவிட்டு வாராரா.
ஊஞ்சல் பார்த்தோம்னா அந்த கடலுக்கு கீழே இருக்குது, மேலே கிடக்கு. இங்கே பாருங்க, தான் தாளம்பூ. 2 மணித்தியாலங்களின் பின்பு என்னென்னா இங்கே சாப்பிட்டுட்டு இந்த அருமையான ஒரு நிழல் இருக்குது. இதுக்கு படுத்து இருந்த நாங்கள் இந்த இனித்தான் இப்போ 4 மணி ஆகுது. ஏன்னா அவ்வளோ வெயில். இப்போ நாங்கள் கடற்கரைக்கு போயிருக்கோம், வீடியோவாக எடுக்க போகிறோம். இனித்தான் நான் இந்த வெயிலுக்கு இறங்கி இருந்தால் அவ்வளோ தான். நல்ல ஒரு இது அமைப்பாக இருக்குது. இயற்கையாகவே வந்த மாதிரி பாருங்க, பெரிய ஒரு வழி அப்படியே வந்து ஆக்கள் இருக்கலாம். இதுக்கு இரவு பார்ட்டிகள் அதில் செய்கிற மாதிரி லைட் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. இங்கே வந்து பாருங்க, சாப்பிட்றாங்க. நல்ல சாப்பாடு, பரவாயில்ல. தண்ணி அதுக்கேற்ற மாதிரி விடாச்சி கொண்டே இருக்கு. இங்கே பாருங்க, தாளம்பூ. தாளம்பூ எப்படி இருக்குண்டு, பெரிய உருண்டையாக இருக்கு மேலே. உங்களுக்கு இந்தியாவில் காட்டுறேன் என்ன மாதிரி இருக்கு தாளம்பூ உட்காந்து. இங்கே பாருங்க, பாம்பை பயம்தானே நிறைய எடுக்கிறது. சரி, வலிக்கிடுவோம், பீச்சை பார்ப்போம்.
இதுக்கு மேல
இவன் எப்படி இடமண்டு கடற்கரைக்கு பக்கத்தில் ஒரு ஊஞ்சல் இருக்குது. வாங்க ஆடுங்க, நீங்கள் ஆடுங்க, இருங்க பாப்போம்.
ஆ அப்போ ஆடு.
ஆ புரியுங்க. ஆமாம், அதான் இப்படியே பார்த்தோம்னா இங்கே ஒரு ஹட் மாதிரி செய்து சாப்பிட்ற இடங்கள் அது எல்லாம் இருக்குது, நல்லா இருக்கிறது. இதுதான் பீச்சில் என்னென்ன சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. Browsing room, hammocks, beach bar, show kitchen, volleyball இப்படி இப்படின்னு இருக்குது. இங்கே வடிவான ஒரு போட் வந்து வச்சிருக்கு, மேலே பாட்டிக்கு இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ ஹாட். இங்கே வாங்க, அடுத்ததா பீச் வாலிபாலுக்கான இடம். இங்கே சாமதி ஒரு ஷூட்டிங் நடக்குது. என்ன காட்சி, நாங்கள் நல்ல ஒரு இடங்கள் எல்லாம் இருக்கு, போய் பார்ப்போமோ? அங்கெல்லாம் போத்து இல்லை, குளியல செய்திருக்கணும்.
தங்குற இடம் தங்குற இடம்
ஆ தங்குற இடம் இருக்கோ தெரியாது, இல்லை நினைக்கிறேன். ஆனால் இது வந்து குளிக்கிற இடம் நினைக்கிறேன். நல்லா தான் இருக்கு. நான் தாளம் பார்த்தேன், இவ்வளோ உயரமாக தாளம் காயெல்லாம் பார்க்கல, இந்த தாளம் பார்த்தையெல்லாம் பார்க்கல, தாளம் காயெல்லாம் காய்ச்சிருக்கு.
வாயெல்லாம்
இங்கே பாருங்க தாளங்காய
ரெண்டு இல்லாம வச்சுருக்கீங்க.
ஒரு வீடு மாதிரி இருக்கு. சரி ரெண்டுக்கு இருக்கும். இங்கே பாருங்க தாளங்காய் கேட்டு பார்ப்போம். ஓசன் வில்லாண்டு போட்டிருக்கு.
இந்த இடம்
இந்த கால் கூட போட பாருங்க. இந்த டெம்பிள் இருக்கு. இங்கே பாருங்க குளிக்கிற இடம். மேல் ஃபீமேலுக்கு என்ன செய்திருக்கணும். கண்ணாடி போத்தல என்ன சாராய போத்து பியர் போத்து தண்ணி வருமா? நல்ல வித்தியாசமாக இருக்கு. இங்கால தாளம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன செய்கிற ஊஞ்சலோ? இதுலேயும் ஷவர். இங்கே தண்ணி வேற. இங்கே பைப்பு இருக்கு இல்லை. ஓ வருது தண்ணியெல்லாம் போடுது. அதோட சரி பீச் அதோட முடிவடைய. இது பவுடர் மாதிரி கிடக்கு. அந்த மணல் இந்த தன்மை மெல்லிய மணல் என்ன? கடலுக்கு வந்த நாங்கள் இறங்க இல்லை. நீங்கள் இறங்கினீங்களா? அவர் இறங்கினவர், நான் இறங்க இல்லை. வெள்ளை மணல். இப்போதான் ஆட்கள் வந்து கொண்டிருக்கேன் கடற்கரைக்கு. சின்ன பிள்ளைகள் ஆட போயினோம்.
ஆமா இல்ல.
இங்கே பாருங்க இந்த கோல வடிவில் செய்யப்பட்ட ஊஞ்சா நல்லா இருக்கு. இதுக்கு மேலே ஏறி பாப்பா மாட்டா. ஆனால் படியில காணாம கிடக்கிற மாதிரி இருக்கிறேன்.
வேற இல்லாத போல எல்லாம் இது காட்டிக்கிறது.
ஏறி இல்லை, அதை நான் முன்னுக்கு தடையாடி இருக்கேன். சரி நாங்கள் வந்த வழியில் போவோம். இப்போ அடுத்ததாக நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, சங்குப்பட்டி பாலத்துக்கு போக போகிறோம். இப்போ நல்லா இருக்கு அந்த வியூ. சரி வந்துட்டோம். இப்போ தான் ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். சிங்கள ஆட்கள் கார்களெல்லாம் வந்து கொண்டிருக்கணும். சரி பாருங்க இந்தியாலையும் இருக்குது இந்த கோமர் பீச் கடற்கரைக்கு விளையக்க கூடி இப்படியான பெரிய பெரிய மணல் திட்டிகள் இருக்குது. என்னென்ன இந்த ரோட்டால் போகிறதான் பெரிய பிரச்சனை. ஐயோ மணல் சுற்றி வேற மணல் ஏறி பார்க்கலாம் பாருங்க. மணலுக்குள்ளால வாரது இருக்கு. ஐயோ ஏன் வந்தோமன்று. சரி அப்பாடா, இந்த மணல் ரோட்டை தாண்டி செம்மணல் ரோட்டுக்கு வந்துட்டோம். கிரவல் ரோட்டுக்கு. இது நல்ல ரோடு. 32ல் ஏறியாச்சு. 4:45 ஆச்சு. வாங்க போய் ஐஸ்கிரீம் குடிப்போம். ஒவ்வொரு நாள் நிற்கிறீங்க.
ஓ,
எவ்வளோ இது?
240.
இந்த டயர்டுக்கு இது குடிக்க நல்லா தான் இருக்கும். ஏதோ பர்த்டே ஷூட்டிங் நடக்குது போல இருக்கு. அவ்வளோ உயரம் இல்லாத மாதிரி கிடக்குறேன். ஆழமான இது போல். அதான் எனக்கு கீழே கப்பலெல்லாம் போடுறது, அதுக்காண்டி தான் பாலம் போட்டிருக்கேன். சத்தம் கேட்குது. நம்ம வானம் போவோம் டொங் டொங்கண்டு வானம் மட்டும் வேறு வேறுங்க. ரஜீவன் சொல்கிறார், இனி நிப்பாட்ட வேணாம், வீட்டை தான் நான் போகிறது. இப்போ நாங்கள் பழம் பண்ணி இருக்கோம். நாங்கள் வீடியோவை நிறைவேற போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஆதரவு தாங்கள். நன்றி, வணக்கம்.